ஹாலிடேஸில் டூர் பிளான் பண்ணுறது ரிலாக்ஸாக ட்ராவல் பண்ணும் தான். ஆனால் நாங்கள் இந்த வாட்டி அந்தமான் போயிருந்தப்ப நார்த் அந்தமானில் டிக்லிப்பூருங்க ஊருக்கு போகிறதுக்காக விடிகாலை 3 மணிக்கே எழுந்து கிளம்பணும். போர்ட் பிளேர்லேருந்து 400 கிலோமீட்டர்ஸ் தள்ளி இருக்க இந்த ஊரில் என்னென்ன இருக்குங்கிறத அடுத்த வீடியோவில் போடுறேன். பட் இந்த ட்ராவலே ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. 3 மணிக்கு போர்ட் பிளேர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி 4:30க்கு ஜிர்காட்டாங்கிற இடத்துல நிறுத்துவாங்க. எங்களுக்கு முன்னாடி ஒரு 10-15 கார் இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துல பின்னாடி பெரிய லைன் ஃபார்ம் ஆயிடுச்சு. காலையில 4:30 மணிக்கு மேகிலேருந்து பரோட்டா வர எல்லாமே அங்கே ரெடியா இருக்கும். ஜிர்காட்டங்லேருந்து பாராட்டங் போகிற ரோடை 6 o'clock தான் ஓப்பன் பண்ணுவாங்க. இந்த இடத்துல இருந்து பாராட்டங் ஐலண்ட் ரீச் ஆகிற வரைக்கும் கான்வாய் மாதிரி முன்னாடியும் பின்னாடியும் போலீஸ் வரும். வழியில எங்கேயும் நிறுத்தக்கூடாது, ஓவர்டேக்கும் பண்ணக்கூடாது. இந்த இடத்துல ஜார்வா ட்ரைப்ஸ் இருப்பாங்க. செக் போஸ்ட்டுக்கு முன்னாடி நம்ம ஐடிலாம் வாங்கிட்டு பெர்மிட் கொடுப்பாங்க. அந்த கன்வாய் ஸ்டாப் ஆகிற இடத்துல இருந்து அதர் சைட் போகணும்னா ஃபெரியில தான் போகணும். 3 ஃபெரி தான் இருக்கு. ஸோ வண்டியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் விடுவாங்க. அந்த இடத்துல டாய்லெட் ஃபெசிலிட்டி மட்டும் இருக்கும். கிராஸ் பண்ணதுக்கப்புறம் சில ஷாப்ஸ் இருக்கும். மோஸ்டா போர்ட் பிளேர்லேருந்து வர பீப்புள் லைம்ஸ்டோன் கேவுக்கும் மட் வால்கனோக்கும் தான் போவாங்க. பட் நாங்க அதையும் தாண்டி நார்த் அந்தமான்ல உள்ள டிக்லிப்பூங்க ஊருக்கு போனோம். அதை பத்தின ஒரு டீடைல் vlog தனியா போடுறேன். ஸோ இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.